வானங்கள் மண்மேல் பொழியும், என் வார்த்தையும் பொழியும். பனித்துளி புல் மேல் இறங்கும், என் வசனமும் இறங்கும்.
பனித்துளிகள் ஜூன் 18 - 2025. வருந்தி அழைக்கும் தேவன், இதுதான் கொடுக்கப்பட்ட தலைப்பு. கொடுக்கப்பட்ட வசனம் 1 தெசலோனிக்கேயர் 5:24. உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார். ஒரு சமயம் தொழிலாளர்கள் சிலர் பாறை ஒன்றை வெடி வைத்து தகர்க்கும் வேலை செய்து கொண்டிருந்தனர். சிலர் சாலையை குடைந்து துவாரமிட்டனர். வெடிமருந்த உள்ளே வைத்து நீல திரியின் மூலம் நெருப்பை பற்ற வைத்தாங்க. பாறை வெடித்து சிதறுவதற்கு காத்து கொண்டிருந்தனர். திடீரென எதிர்பாராத நேரம் குழந்தை ஒன்று அந்த பாறையை நோக்கி ஓடியது. அனைவரும் திடுக்கிட்டனராம். குழந்தைய பின்தொடர்ந்து சென்று தூக்கி கொண்டு வர யாருக்கும் தைரியம் இல்லை. எந்த வினாடி வெடி வெடிக்கும் என்பதை சொல்லுவதற்கு இல்லை. அந்த குழந்தையின் தாய் அதை கண்டாள். தன் குழந்தையை நோக்கி ஓடினாள். பிள்ளை இன்னும் குறும்பாக அதிக தூரம் ஓடினானாம். எனவே துரத்தி பிடிக்க முடியாது என்பதை உணர்ந்த உடனே முழங்கால் படியிட்டு குழந்தையை நோக்கி சிரித்தவாறே இரு கரங்களை நீட்டினாளாம். வா பார்க்கலாம் என்று அன்போடு அழைத்தாளாம். என்ன ஆச்சரியம், குழந்தை வேகமாக தாயிடம் ஓடி வந்து விட்டதாம். அக்குழந்தை தாயிடம் வருவதற்கும் பாறை வெடித்து சிதறுவதற்கும் சரியாக இருந்துச்சாம். இதே விதமாக பாவிய கிறிஸ்துவ இன்னும் வருந்தி அழைக்கிறாராம். இரு கரங்களை நீட்டி கல்வாரியிலிருந்து கருணையோடு அழைக்கிறார். தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் உடனே ஐக்கியமாயிருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர் என்று 1 கொரிந்தியர் 1:9 கூறுகிறது. நம்மை கிறிஸ்துவானவர் அழைக்கும் சத்தம் நமக்கு கேட்கிறதா? அவரை விட்டு விலகி தூரமாக போக சாத்தான் நம்மை ஏவுகிறான். அது நம்முடைய அழிவிற்கு ஏதுவாக இருக்கிறது. ஆகையால கிறிஸ்துவோ நம்மை வருந்தி அழைக்கிறார். இளையகுமாரன் தகப்பனை விட்டு எல்லாவற்றையும் சேர்த்து கொண்டு தூரமாக போனார். என்ன நடந்துச்சு? துன்மார்க்கமாய் வாழ்ந்தான், செல்வத்தை அழித்தான், நண்பர்கள் அவனை விட்டு போனாங்க. தகப்பனோ தன் மகன் வருகையை எதிர்பார்த்து காத்திருந்தார். தூரத்துல அவன் வருவதை கண்டு ஓடி அவனை அணைத்து முத்தமிட்டு உயர்ந்த வஸ்திரம், கைக்கு மோதிரம், கால்களுக்கு பாதரட்சை, கொழுத்த கன்றை அடித்து சந்தோஷப்பட்டானாம். இந்த வானமும் பூமியும் அழிந்து போகிறதா இருக்கிறபடியால் நாம் ஆண்டவரிடம் திரும்புவோம். அழிவிலிருந்து காக்கப்பட்டு நித்திய ஜீவனை பெறுவோம். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று யோவான் 3:16 கூறுகிறது.